நம்மளாம் காமெடி சீனை பார்த்து சிரிச்சிருப்போம், எமோஷன் சீனை பார்த்து சிரிச்சிருப்போம், ஏன் ஆக்ஷன் சீனை பார்த்து கூட விழுந்து விழுந்து சிரிச்சிருப்போம். ஆனா டான்ஸ்ன்ற பேர்ல நம்மள சிரிக்க வச்ச அழகு பார்த்தவங்கள தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நமக்கு சிரிப்பு காட்டின இந்த டான்சர்ஸ்ல யார் பெஸ்ட் டான்சர்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப வீடியோக்குள்ள போலாமா? Hi hello welcome to Tamilfact. நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டோலிவுட்டுக்கு டான் கோலிவுட்டுக்கு ஜோக்கர் நம்ம பாலையாவோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி தான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
பாலையாக்கார மூலமா பிள்ளையார் சுழி போட்டதான் வீடியோ சிறப்பா போகும்.
Thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களா என்ன கலாய்க்கிறீங்க?
இவ லட்சுமி நரசிம்மா படத்துல வந்த இந்த சாங்ல பல சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு. அதுல முதல் சம்பவம் இதான். இந்த ஸ்டெப்ஸை பேக் டான்சஸ் ஆடும்போது நல்லதா இருக்கு, ஆனா balaya ஆடும்போது தான் சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்னா அவர் சிரிப்பு காட்டுறதுல தானே ஸ்பெஷலிஸ்டே. ஆனா ஒண்ணுப்பா, மத்த ஆர்டிஸ்ட்லாம் ஆடும்போது டான்ஸ் மட்டும் தான் ஆடுவாங்க. ஆனா பாலையக்கார ஆடும்போது டான்ஸோட சேர்த்து நவரசத்தையும் ஃபேஸ்ல காட்டி ஆடுவார் பாருங்க, சும்மா அப்படி இருக்கும். வேணா ஒரு சாம்பிள் பாத்துட்டு வாங்களேன்.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
చూపుతోనే చంపేస్తాను, చూపుతోనే చంపేస్తాను.
இதை கூட பொறுத்துக்கலாம். ஆனா இவருக்கு முட்டு கொடுக்கணுன்றதுக்காக அசினையும் கூட சேர்த்து காமெடி பண்ண வச்சிருப்பாங்க பாருங்க, அதை மட்டும் பொறுத்துக்கவே முடியாது. அவங்க கோலிவுட்ல எப்படி இருந்தவங்க, இவங்க thalapathy யோட சேர்ந்து ஆடின என்னத்த சொல்வாங்க. மாம்பழ சாங்கு, தீபாவளி தீபாவளி, ஏகே கூட சேர்ந்து பண்ண கம்மங்கரியில, சூர்யா கூட ரங்கோலா, ஜெயம் ரவி கூட வச்சுக்கோ வச்சுக்கோன்னு அசினோட டான்ஸ்க்காக மட்டுமே பார்த்த சாங்ஸ் அவ்வளோ இருக்கு. அதுவும் ஹீரோயின் இன்ட்ரோ சாங்லாம் எங்களுக்கு போட்டு விட்டு சிங்கம் மாத்தி வச்சிருந்த அசினை இப்படி டோலிவுட் பக்கம் கூட்டின்னு போய் டான்ஸ்ன்ற பேர்ல ஃபன் பண்ண வச்சிருக்காங்க. இந்நேரம் இவங்க கோலிவுட்ல மட்டும் கண்டினியூஸா படம் பண்ணியிருந்தா நயன் சமந்தாலாம் இவங்களுக்கு அடுத்த ஆப்ஷனா தான் இருந்திருப்பாங்க. என்னத்த பண்றது. சரி, balaya விஷயத்துக்கு வருவோம். அதுவும் பர்டிகுலரா இந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்க்கும்போது balaya பாட்டுக்குன்னு கொரியோகிராஃபர் ஸ்பெஷலா உட்காந்து வேலை பார்ப்பாங்கன்னு தோணுது.
இந்த உலகத்துல முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன்.
மிக்சிங்க.
எப்படி ஸ்டெப்ஸ்லாம் செம்மையா இருக்குல்ல? balaya வெஸ்டர்ன்ல மட்டும் இல்ல, கிளாசிக் டான்ஸ்லயும் பின்னி பெடல் எடுப்பாரு.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
இந்த DANCE ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிரெடிட்ஸ் கொடுக்க வேண்டியது கொரியோகிராஃபருக்கும் இல்ல பாலையாவுக்கும் இல்ல. இத்தனை ஃபன்னையும் பார்த்துக்கிட்டு சிரிக்காம நின்னுட்டு இருந்தாங்க பாருங்க, அந்த பேக் டான்சஸ்க்கு தான்.
அதுவும் பாலையக்காரோட இந்த சாங்ல பார்க்கும்போது கொரியோகிராஃபர் லீவ் போட்டதால ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சே கொரியோ பண்ண வச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஊர் சாங்ல கூட ஹீரோ ஹீரோயின் கிட்ட வம்பு பண்ணா அடிக்கிற மாதிரி சீன்லாம் வச்சிருக்காங்க. அந்த சாங்ல எல்லாம் ஏதோ சாங்கியத்துக்கு 1-2 அடியோட விட்டுருவாங்க. ஆனா இந்த சாங்ல அந்த ஹீரோயினை வில்லன் அடிக்கிற மாதிரி அடிச்சு வெளா எலும்பெல்லாம் உடைக்க விட்டுருப்பாங்க. இன்னைக்கு நேத்துன்னு இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்தே இவருக்கு வராத டான்ஸை எப்படியாவது வர வச்சிடணும்னு டேரக்டர்ஸும் கொரியோகிராஃபர்ஸும் விதவிதமா யோசிச்சு கையிலையும் காலையும் கயிறை கட்டி ஆடாத காலையும் கையையும் எப்படியாவது ஆட வச்சிடுவாங்க. இப்ப கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல்ல இறங்கி கயிறு அவரோட கைக்கும் காலுக்கும் கட்டுறதுக்கு பதிலா balaya விளையாடுற பாலுக்கு கட்டுறது, அவரோட ஷர்ட்டுக்கு கட்டுறதுன்னு balaya வச்சு பாலிஷா என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவரோட கான்பிடன்ஸ் லெவல் இருக்கே, இது வரைக்கும் வேற எந்த ஹீரோ கிட்டயும் நான் பார்த்தது இல்ல. எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஸ்டேஜ்ல பண்றதுக்கே பயப்படுவாங்க. பட் நம்ம பாலையாக்காரு தெரியாத டான்ஸையும் பாட்டையும் கூட தைரியமா ஸ்டேஜ் ஏறி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ இவங்களுக்கு டான்ஸ் தேவையா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
భలే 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 భలే. చూపులతో చూమంత్రం వేసావే, షరాబీ షేపులతోనే మత్తెక్కించావే.
இங்க ஆல்பர்ட் ஜான்சன் செத்துட்டானா இல்ல உங்க அப்பா பீட்டர் தான் மண்டைய போட்டானா? ஒசானான்னு பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற, காதுக்குள்ள சங்கூதுற மாதிரி இருக்கு.
அதுவும் பாலையகாரு பாட்டு பாடும்போது அங்க உட்கார்ந்துட்டு இருந்த எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிக்கிறத பார்க்கும்போது நம்ம பாலையகாரு நினைச்சு பெருமையா இருந்துச்சு. பின்ன காமெடி பண்ணாதான் சிரிக்க வைக்க முடியும்னு நினைக்கிறவங்க நடுவுல DANCE ஆடி பாட்டு பாடி ஃபைட் பண்ணி டைலாக் பேசி அவரோட ஒவ்வொரு அசைவிலையும் சிரிக்க வைக்கிறதுலாம் பாலையகாருவால மட்டும்தான் முடியும்.
నీ కంటి చూపుల్లోకి నా ప్రాణం చేరిందే, ఏ మాయం చేసావే.
இந்த லிஸ்ட்ல நெக்ஸ்ட் பார்க்க போறது pawan kalyan. இவருக்கு டான்ஸ்ல ஓரளவுக்கு வரும். என்ன டான்ஸ்க்கு நடுவாப்புல கிரியேட்டிவா ஏதாவது பண்றேன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதுவும் இவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இருக்கே, அதெல்லாம் நவரச நாயகன் கார்த்திக் பார்த்தாருன்னா அவரோட நிக்நேம பவனுக்கு தாரவாத்து கொடுத்துட்டு போயிடுவாரு.
நானே பதம் குழஞ்சு பணங்கீரை துண்டு வந்திருக்கிறேன், நீ என்னடான்னா மீந்து போன மிஸ்டர் பீன் மாதிரி டான்ஸ் ஆடினு இருக்கிற.
ஒரு கட்டத்துக்கு மேல இவர்கிட்ட போராட முடியாத கொரியோகிராஃபர் முதுகுலே பளிர்னு ஒண்ணு போட்டார் போல. வழியில பவன் நிலைய அதையும் ஒரு ஸ்டெப்பை மாத்தி விட்டுருக்காங்க பாருங்க. பவனுக்கு எட்டாத இடத்துல ஹீரோயின் தேய்ச்சி விடுறாங்க. இவர் போடுற ஸ்டெப்ல மெய் மறந்து சினிமாட்டோகிராஃபர் அதுக்கு ஜூம் வர வச்சிருக்காரு.
மட்டும் ஜூம் போயிருக்காங்க, ஜூம்.
சும்மா.
இந்த மாதிரி ஒரு மாடர்ன் பாட்டுல ட்ரெடிஷ்னல் ஸ்டெப் போட்டா எப்படி இருக்கும்? அந்த கற்பனையை கண் முன்னாடி பவன் நிகழ்த்திருப்பாரு.
இதை விட பிரமாதமா கிளி கிளின்னு ஒரு சாங்ல தலையை சும்மா கிறுக்கு கிறுக்கு நாட்டிய ஸ்டெப் போட்டிருப்பாரு பாருங்க.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தாமு தூமு கொய்யா அஸ்கல் அக்கடி பால சுந்தரி என் பேரு கொய்யா. இந்த லைன்ஸை எந்த பாட்டுல கேட்டிருக்கோம் ஞாபகம் இருக்கா?
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தாமு தூமு டையா அஸ்கலக்கடி பால சுந்தரி என் பேர் உய்யா.
எப்படிப்பட்ட வரிகள்! சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தெருவுல பாடி சுத்தின ஞாபகம்லாம் வருதுல. சரி, இந்த பாட்டை பவன் கல்யாணோட வெர்ஷன்ல பார்க்கலாமா?
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
thalapathy படங்களோட ரீமேக் வெர்ஷன்ல இவர் பண்ண தாறுமாறு சம்பவத்தை பல காலமா ஓட்டி ரசிச்சுட்டு இருக்கோம். ஆனா thalapathyயோட சாங் இவர் நாராசம் பண்ணி பாத்திருக்கீங்களா? பாப்போம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆக்சுவலி இதை இப்படி சொல்லக்கூடாது, இவரோட பாட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை திருப்பாச்சி படத்துல thalapathyக்கு போட்டு விட்டுருப்பாங்க. குடும்பா சங்கர்ன்ற ஒரு படம் 2004ல Pawan Kalyan அண்ட் மீரா ஜாஸ்மின் காம்போல வந்திருக்கு. அந்த படம் மேட்ருல அந்த படத்துல வந்து இந்த சாங் தான் ஹைலைட். காஸ்டியூம் டிசைனருக்கும் பவனுக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு தெரியல, அவரோட மொத்த கோபத்தையும் காஸ்டியூம்ல காட்டியிருக்காரு. அதுவும் நம்ம பவன் போடுற பயங்கரமான ஸ்டெப்ஸ் அந்த காஸ்டியூமை இன்னும் ஹைலைட் பண்ணி காட்டுது.
பாடி லாங்குவேஜ் மச்சான்.
ஓ, இதுக்கு பேர் தான் பாடி லாங்குவேஜா?
ஒருவேளை இவர் போட்ட ஹெவியான ஸ்டெப்ஸுக்கு ஒரு பேண்ட் தாங்காதுன்னு ரெண்டு பேண்ட்டை போட்டு வந்திருப்பாரோ. அதுவும் இந்த சிங்கிள் கர்ச்சிஃபை வச்சு பவன் போட்ட கிரியேட்டிவ் ஸ்டெப்ஸ்லாம் இருக்கே.
அப்படி சொல்லி திரிக்கிற பைத்தியமா நடிக்கிறார் சார்.
ஆயிட்டானா?
அவர் மெத்தட் ஆக்டர் சார், பாத்திரமாவே மாறிடுவார்.
இது மாதிரி பவன் பல சம்பவம் பண்ணிருக்காரு. இருந்தாலும் இவரை விட பெரிய கையெல்லாம் லிஸ்ட்ல இருக்கிறதால அடுத்த ஆளை நோக்கி மூவ் ஆகும்.
ஆரம்பிக்கலாமா?
வேண்டானா விடவா போற? ஆரம்பி.
நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற ஆளை பத்தி சொன்னா ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சுன்னு சொல்வீங்க. அம்புட்டு பெருமைக்குரிய ஆள் யாருன்னா சல் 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 சல்லுபாய். இவர் ட்ரெண்டிங்காக என்ன வேணா பண்ணுவாரா, இல்ல இவர் பண்றதுலாம் ட்ரெண்ட் ஆகுதான்னு நமக்கே தெரியாது.
அப்படியா? அப்படித்தான்.
இவர் பண்றது பாலிவுட்டுக்கு வேணா மாசா இருக்கலாம், ஆனா கோலிவுட்டுக்கு ஒரே தமாசா இருக்கும். அதுவும் என்னைக்கு நம்ம ஆஸ்கார் நாயகனை அவமானப்படுத்தணும்ன்ற நோக்கத்துல ஸ்டேஜ்ல வச்சு இவர் சர்க்காஸ்டிக்கா பேசினாரோ அன்னில இருந்தே நமக்கு பிடிச்ச ட்ரோல் கண்டென்ட்டா சல்லுபாய் மாறிட்டாரு. இலோகத்தில் இப்படி ஒருத்தர் ஆட முடியுமா, இந்த மாதிரி ஸ்டெப்லாம் போட முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம சல்லுபாய் சல்லி சல்லியா நொறுக்கிற மாதிரி பல ஸ்டெப்ஸை போட்டிருக்காரு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இவரோட ஸ்பெஷாலிட்டியே உடம்புக்கு நோகாம DANCE ஆடுறது தான். கையும் காலம் தான் ஆடும், உடம்ப லைட்டா கூட வளைக்க மாட்டாரு. இந்த பாட்டுல வர செம்மையான பீட்டுக்கு ஒரு செம்ம ஸ்டெப் போட்டிருக்கலாம். ஆனா ஆடுறது யாரு? salman khan ஆச்சே. அதனால இச்கார்டு விளம்பரத்தை போட்டு விட்டுருப்பாங்க.
தலைவரே தலைவரே.
என்னது இதுவும் பிரேக் தான்டா.
இந்த பாட்டுல பல ஸ்டெப்ஸை சல்லுபாய் போட்டு விட்டுருப்பாரு. அதுல நம்மள சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தின ஒரு சில ஸ்டெப்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இது டூ மச். இது டூ டூ மச்.
எது எது
டூ மச்?
தெலுங்குல இது எப்படிப்பட்ட பாட்டு? நம்ம அல்லு சும்மா அள்ளு விடுற அளவுக்கு ஆடி இருப்பாரு. அவர் அளவுக்கு ஆடுற ஆள் கிடைக்கலனா கூட அவர்ல பாதி இல்ல கால்வாசி ஸ்டெப்ஸ் போடுற அளவுக்காவது யாரையாவது சூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா சல்மான் கானை இறக்கி விட்டு ஹிட்டு சாங்க இச்கார்டு விளம்பரமா மாத்தி விட்டுருப்பாங்க. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நானும் ட்ரை பண்றேன்னு உங்க வீட்டுல ஆடி பாத்துறாதீங்க, அடி வெளுத்து விடுவாங்க. அப்புறம் அடிக்கும் போது கூட நீங்க இப்படிதான் ஆடுவீங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ் அப்படி. போன பாட்டுலயாவது பேக்கெட் குள்ள கையை விட்டு ஸ்டெப் போட்டாரு. இந்த பாட்டுல பேக்கெட் குள்ள பவர் கனெக்ஷன் கொடுத்த மாதிரி ஸ்டெப் போட்டிருப்பாரு.
கண்ணா எஞ்சலக்குள்ள கட்டெரும்பு கட்டெரும்பு கட்டெரும்பு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அடுத்து லவ் மீ லவ் மீன்னு ஒரு சாங். அந்த சாங்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஆனா லவ் மீ லவ் மீன்னு சொல்லிட்டு சல்லு ஒரு ஸ்டெப் போடுவார் பாருங்க.
பென்சில் ஷார்ப்பா இருக்கு, அங்கிளுக்கு பேக் பெருசா இருக்கு, குத்திட போற.
அது இருக்கட்டும், இந்த படம் எந்த படத்தோட ரீமேக்னு சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா?
அதான் இப்ப பாத்தீங்களே, அந்த படத்தோட ரீமேக் தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆமா, pokkiri படத்தோட ரீமேக் தான். உடனே கூகுள்ல போய் யூடியூப்ல போய் இந்த படத்தை பார்த்தே தீருவேன்னு மனசை புண்ணாக்கிக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படத்தை தமிழ் ஃபேக்ட்ல ட்ரோல் வீடியோ மூலமா பார்க்கலாம். இல்ல இல்ல, இப்பவே இந்த படத்தை பார்த்தே தீருவேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா ட்ரோல் வீடியோ கன்ஃபார்ம்.
காத்திருப்போம்.
சரி சரி, அடுத்த டான்ஸ்க்கு போவோம். salman khan எல்லா பாட்டுலயும் ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப்பை உருவாக்கிட்டு வரான். அப்படி அவர் இந்த பாட்டுல உருவாக்குன ஸ்டெப் தான் இது.
என்னடா பிரேக்? இதை விட சூப்பர் பிரேக் எல்லாம் என் கைவசம் இருக்கு.
அப்படி என்ன? ஏன் என்ன கத்து கொடுக்கல?
இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்ல. பேண்ட்ல பெல்ட் கழட்டிக்கிட்டா அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல, அதை பண்ணாலே போதும், இந்த ஸ்டெப்பை சூப்பரா போட்டுடலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
இதுக்கு முன்னாடிலாம் பாக்கெட்ல கையை விட்டு ஆடினவரு இந்த பாட்டுல பேண்ட்டுக்குள்ளேயே கையை விட்டு ஆடி இருப்பாரு.
இல்ல புரியல.
என்ன என்ன எழவி அது?
இதை பார்க்கும்போது இந்த ஸ்டெப் போன கொரியோ பண்ணி போட்ட மாதிரி இல்ல, ஏதோ அவசரத்துல சொரிய போனப்போ போட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா பேக்ரவுண்ட் டான்ஸ் எல்லாம் வேற ஸ்டெப் போடும்போது சல்மான் மட்டும் இதை பண்ணிருப்பாரு. எடிட்டரும் சல்மான் கானோட சிக்னேச்சர் ஸ்டெப் போட்டிருக்காருன்னு நினைச்சு கட் பண்ணாம அப்படியே விட்டுருக்காரு.
நக்கல்யா அவனுக்கு.
டபாங் 1 பார்த்தாச்சு, இப்ப டபாங் 2 பார்ப்போம். இந்த பாட்டுலயோ ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப்பை சல்லு பை போட்டு விட்டுருப்பாரு. அட இதுக்கே எப்படின்னா டபாங் 3ல ஒரு வேற மாதிரி ஸ்டெப் போட்டிருப்பாரு. அதையும் பார்த்துட்டு மொத்தமா ஃபீல் பண்ணலாம் வாங்க.
சோ முடியல.
போன பாட்டுலலாம் பெல்ட்டை கையில பிடிச்சி முன்னாடி பார்த்து ஆடினாரு. ஆனா இந்த பாட்டுல ஒரு படி மேல போய் பல மேஜிக் பண்ணிருப்பாரு.
இது டான்ஸா? அப்புறம் ஏன் சைக்கிள் வீல் பெண்டான மாதிரி சாச்சின்னு ஆடுறது, படுத்துக்குன்னு ஆடுறது, முட்டி போட்டு ஆடுறதுன்னு எங்களை படாத பாடுபடுத்துற?
இவருக்கு முன்னாடி இந்த மார்வல் ஹீரோஸ்லாம் சும்மா டம்மி. இந்த மாதிரி நம்ம சல்லுபாய் பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு. இன்னும் ட்ரோல் பண்ண வேண்டிய டான்ஸ் ஸ்டெப்ஸ் நிறைய இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ட் 2 கண்டிப்பா போடலாம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்ததொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.